வணக்கம், welcome to Ponmayil kitchen. இன்றைக்கி சிவன் ராத்திரி ஸ்பெஷலாக நம்ம ஒரு பாயச ரெசிபி பார்க்க போகிறோம். சிவன் ராத்திரிக்கு சாமிக்கு படைக்கிறதுக்கு இந்த பாயசம் ரொம்ப பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணி கொடுத்தா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் நம்ம வெல்லம் மட்டும் சேர்க்கலை, கூட ஒரு பொருளும் சேர்க்குறோம். அந்த பொருளும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன், இதில் எதெல்லாம் வச்சு நான் பாயசம் பண்ணியிருக்கேன், எந்தெந்த பொருளெல்லாம் சேர்த்துருக்கேங்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இது எதை வச்சு பாயசம் பண்ணியிருக்கேன், எந்தெந்த பொருளெல்லாம் சேர்த்துருக்கேங்கிறதுக்கு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரவள்ளி கிழங்கு சிவன் ராத்திரி ஸ்பெஷல். சிவபெருமானுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அது சக்கரவள்ளி கிழங்கை வச்சு தான் எல்லா நெய்வேத்தியமும் சிவன் கோயிலில் பண்ணுவாங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவலில் போட்டு துருவிட்டு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கப், சின்ன கப்பால் ஒரு கப் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் குக்கரில் ஒரு சவுண்டு வேக வச்சுட்டு, குக்கரில் ஒரு சவுண்டு வேக வச்சோம்னா நல்லா வெந்துடும். வெந்த பிறகு இதில் ஃபுல் ஃபேட் மில்க், அதாவது ஆடையோட கூடிய பால், பசும்பால் ஊற்றிருக்கேன். ஆடையோட சேர்த்த பசும்பால் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா இதை கொதிக்க விட்டு அந்த பாலில் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த ஜவ்வரிசியும் அந்த சக்கரவள்ளி கிழங்கும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். நல்லா பாலோடு சேர்ந்து மிக்ஸ் ஆன உடனே இதில் பாசி பருப்பு கூட கொஞ்சம் போடலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது பால் பாயசம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பாயசத்துக்கு இனிப்பு சுவை கூட்டி கொடுக்கறதுக்கு அரை கப் கல்கண்டும் அரை கப் வெல்லம், வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை துருவன வெல்லம் அரை கப் ரெண்டும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு கொதி கொதிக்கும்போது இதில் போட்டு கிண்டிடணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி இறக்கிடணும். இறக்கிட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூள் போட்டு தேவையான அளவு நட்ஸு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் துருவி போடலாம். கிஸ்மிஸ் பழம் போடலாம். எல்லாம் ஒரு ஸ்பூன் நெய்யில் போட்டு வறுத்து கொட்டி இறக்கிட்டா சூப்பரான சுவையான சிவராத்திரி பிரசாதம் சக்கரவள்ளி கிழங்கு பாயாச ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சி பாருங்கள். நம்ம கேட்ட வரம் பூரா கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல சக்தி வாய்ந்த பாயசம், கேட்டது கிடைக்கும் பாயசம். சிவராத்திரி அன்னைக்கு செஞ்சு பார்த்து நீங்களும் பலன் பெறுங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.